தேடி ஒரு குருவும் நான்கு சீடர்களும் போறாங்க. வழியில தென்படுது அந்த குடிசை. பசி அஞ்சு பேருக்கும். குருநாதர் சொல்றாரு, இந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வறுமை, வறுமை, உணவு கேட்பதற்கே கூச்சமா இருக்கு. குருநாதர் கேட்கிறார், இவ்வளவு வறுமையில இருக்கிறீங்களே, சாப்பிடுறதுக்கு என்ன பண்றீங்க? அந்த தலைவர் ரொம்ப நொந்து போன ஒரு தலைவர், அந்த குடும்ப தலைவர் வெளியில கூட்டிட்டு வந்து ஒரு மாடு காட்டுறாருங்க. அந்த மாடு வந்து அதுவே ஒல்லியா எப்படியோ இருக்கு, போஷாக்கு இல்லாம இருக்கு. மாடு என்ன பண்ணுது? மாடு பால் கொடுக்குதியா? எவ்வளவு லிட்டர் கொடுக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர் கிடைக்கும். என்ன பண்ணுவீங்க? சேர்த்து வச்சுப்போம், காய்ச்சி வச்சுப்போம். ஒரு வாரத்துக்கு காய்ச்சி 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 வச்சு கொஞ்சம் வெண்ணெய் பண்ணுவோம், கொஞ்சம் நாங்க சாப்பிடுவோம், கொஞ்சம் எடுத்துட்டு போய் ஊர்ல வித்துட்டு வருவோம். சரி, ஓகே, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாருங்க. என் புத்திய பிடுங்கி போட்ட ஒரு சிந்தனை பாருங்க. கொஞ்சம் தூரம் வந்தவர் தன்னுடைய நல்ல திடகாத்திரமா இருக்கக்கூடிய ஒரு சீடரை கூப்பிட்டு சொல்றார், நீ போய் அந்த குடும்பத்துக்குள்ள போ, மறுபடியும் போயிட்டு அந்த மாடு இருக்குல்ல, ஆமா, அதை புடிச்சு வெளியில கூட்டிட்டு வந்து வனாந்தரத்துல துரத்தி விட்டுரு. ஐயோ, வனாந்தரத்துல துரத்தி விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு சொல்வதை செய். நேரா போய் வனா அந்த மாட்டை அவங்களுக்கு தெரியாம புடிச்சிட்டு வந்து வனாந்தரத்துல துரத்தி விட்டுறாரு அந்த சீடர். இவங்க ரெண்டு பேரும் நாலு பேரும் கிளம்பி அஞ்சு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. தேசாந்திரம் போயிட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே வழியா வராங்க. வரும்போது குருநாதர் சொல்றார், போய் அந்த இடத்த போய் பாரு, அந்த அவர்கிட்ட ஏதாவது பிக்ஷை கிடைக்குதான்னு பாரு, போய் பாரு. போய் பார்த்தா அது குடிசையாவே இல்லையாங்க. பெரிய பெரிய கட்டடங்களாக உயர்ந்து நின்று மாட மாளிகையா உயர்ந்து நிக்குது. அவன் ஓடி வந்து சொல்றான், அவங்க அங்க இல்லைங்க, அது வேற ஏதோ பெரிய மாளிகையா இருக்கு, உள்ள போய் பாரு. உள்ள போய் பார்த்தா அதே மூன்று குழந்தைகள், அதே தாய் தகப்பன் மிக செல்வ செழிப்பான நிலையில் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றார், எங்களிடத்தில் ஒரு மாடு இருந்தது, அந்த மாடு எங்களுக்கு போதுமானதாக இருந்தது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் அந்த மாடு மாடு காணாமல் போய்விட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் யோசித்தோம், எங்களுக்கு எங்களுக்கான அந்த விஷயங்களில் நாங்கள் முயற்சி செய்து இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைந்தோம். ஒன்னு ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொருத்தங்க டீச்சர்ஸ், இன்னொருத்தங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருக்கிறவங்க, இன்னொருத்தங்க பேரண்ட்ஸ். யாருக்கு பேசுறது அப்படிங்கிறது. ஆனா இன்னைக்கு நான் ஒரு முடிவோட இருக்கிறேன், இந்த மூன்று பேருக்காக பேசல, நான் ஒருத்தருக்காக பேச போகிறேன். அவர்கள் தான் பெற்றோர்கள். பெற்றோர்களுக்காக சில சிந்தனைகளை நான் வைக்கலாம் என்று நினைக்கிறேன்.
நம்ம எல்லாம் யார் தெரியுமா? என்னுடைய குழந்தையும் படித்துக் கொண்டிருக்கிறான். இந்த தலைமுறையில இருக்கக்கூடிய பெற்றோர்களாகிய நாம யாருன்றதை சொல்லிட்டு என்னுடைய பேச்சை நான் தொடங்குறேன். உண்மையிலேயே இந்த பெற்றோர்கள், இந்த தலைமுறை பெற்றோர்கள் ரொம்ப பாவங்க. சார் வந்து பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு, give the quality time for your words. போனையும் கேட்ஜெட்டையும் நீங்க பயன்படுத்துறது வந்து ஒரு எல்லைக்குள்ள வச்சுக்கோங்க, உங்களுடைய குவாலிட்டி டைம் உங்க குழந்தைகளுக்கு தேவைப்படுதுன்னு அவர் தன்னுடைய பேச்சுல சொன்னார். நாம எவ்வளவு பாவம்னு நான் சொல்றேன், அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். நம்ம உண்மையிலேயே இந்த தலைமுறைங்கிறது ரொம்ப பாவப்பட்ட தலைமுறை. எப்படின்னா, நாம தான் இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்க. நாம தான் நம்ம மூத்தோர் தலைமுறையை பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. நாம தான் நம்ம குழந்தைகளுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய முதல் தலைமுறை. பெரியவங்க கிட்ட இருந்தும் நமக்கு விடுதலை இல்லை, சின்ன குழந்தைங்க என்ன பேசுறாங்களோ அதை நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இந்த போராட்டத்திற்குள்ளாக தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. ஆனால் பெற்றோர்களாகிய நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு ஆசிரியை, நான் உண்மையா சொல்றேங்க, நான் எத்தனையோ ஆண்டு விழாக்களுக்கு எத்தனையோ பள்ளிக்கூடங்களுக்கு போகிறேன். அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கு என்று சிறப்புகள் உண்டு. எனக்கு தெரிந்து நான் கடந்த சில வருடங்களாக சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் நான் ஒரு ஒப்பாய்வு செய்தால் இந்த அளவுக்கு ஆண்டு விழா ரிப்போர்ட்டை மிக பிரமாதமா கொஞ்சம் கூட போர் அடிக்காம முழுக்க நம்முடைய குழந்தை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல படிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸை நமக்கு தரக்கூடிய ஒரு பிரமாதமான ரிப்போர்ட் இந்த செல்லம்மாள் வித்யாலயா பள்ளிக்கூடத்திலிருந்து வந்திருக்கு. ரொம்ப பிரமாதமான ரிப்போர்ட். அந்த குழந்தைகளை வச்சு நீங்க பேச வச்சீங்கல்ல, ஒரு பெற்றோரா நான் நினைச்சு பார்க்கிறேன், என்னுடைய குழந்தை அதில் பேசுகிறது, அது தெளிவாக பேசுகிறது, அது தாய்மொழி இல்லாமல் வேறு மொழியில் பேசினாலும் மிக தெளிவாக அது பேசிக் கொண்டிருக்கிறது. தான் நினைத்ததை வேறு ஒரு மொழியில் பேசக்கூடிய ஒரு வல்லமையை என் குழந்தை பெற்றிருப்பதை எனக்கு ஸ்கிரீன் போட்டு நீங்க காட்டுறீங்க. ரொம்ப அழகா பேசுறாங்க இந்த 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 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அழகா பேசுறாங்க. நான் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது வருஷமா என்னுடைய பேச்சு துறையை நான் ஆக்கிரமித்து செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கான ஒரு ஒரு சூழலில் நான் நல்லா பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு பேருண்மையை சொல்றேன். இந்த குழந்தைகள் நல்லா பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் நல்லா பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நல்ல பேச்சாளர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, அவர்கள் சிறப்பான வாயையும் நாக்கையும் சிந்தனையும் கொண்டவர்கள் இல்லை. தான் பேசுவதை கேட்பதற்கான காதுகளை ஆசிரியர்களிடத்தும் பெற்றோர்களிடத்தும் எந்த குழந்தை கொண்டிருக்கிறதோ அந்த குழந்தை தான் நல்ல பேச்சாளராக வரும். ஒரு குருவும் நான்கு சீடர்களும் போறாங்க. வழியில தென்படுது அந்த குடிசை. பசி அஞ்சு பேருக்கும். குருநாதர் சொல்றாரு, இந்த வீட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வறுமை, வறுமை, உணவு கேட்பதற்கே கூச்சமா இருக்கு. குருநாதர் கேட்கிறார், இவ்வளவு வறுமையில இருக்கிறீங்களே, சாப்பிடறதுக்கு என்ன பண்றீங்க? அந்த தலைவர் ரொம்ப நொந்து போன ஒரு தலைவர், அந்த குடும்ப தலைவர் வெளியில கூட்டிட்டு வந்து ஒரு மாடு காட்டுறாருங்க. அந்த மாடு வந்து அதுவே ஒல்லியா எப்படியோ இருக்கு, போஷாக்கு இல்லாம இருக்கு. மாடு என்ன பண்ணுது? மாடு பால் கொடுக்குதியா? எவ்வளவு லிட்டர் கொடுக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர், ஒன்றரை லிட்டர் கிடைக்கும். என்ன பண்ணுவீங்க? சேர்த்து வச்சுப்போம், காய்ச்சி வச்சுப்போம். ஒரு வாரத்துக்கு காய்ச்சி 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 வச்சு கொஞ்சம் வெண்ணெய் பண்ணுவோம், கொஞ்சம் நாங்க சாப்பிடுவோம், கொஞ்சம் எடுத்துட்டு போய் ஊர்ல வித்துட்டு வருவோம். சரி, ஓகே, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாருங்க. என் புத்திய பிடுங்கி போட்ட ஒரு சிந்தனை பாருங்க. கொஞ்சம் தூரம் வந்தவர் தன்னுடைய நல்ல திடகாத்திரமா இருக்கக்கூடிய ஒரு சீடரை கூப்பிட்டு சொல்றார், நீ போய் அந்த குடும்பத்துக்குள்ள போ, மறுபடியும் போயிட்டு அந்த மாடு இருக்குல்ல, ஆமா, அதை புடிச்சு வெளியில கூட்டிட்டு வந்து வனாந்தரத்துல துரத்தி விட்டுரு. ஐயோ, வனாந்தரத்துல துரத்தி விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு சொல்வதை செய். நேரா போய் வனா அந்த மாட்டை அவங்களுக்கு தெரியாம புடிச்சிட்டு வந்து வனாந்தரத்துல துரத்தி விட்டுறாரு அந்த சீடர். இவங்க ரெண்டு பேரும் நாலு பேரும் கிளம்பி அஞ்சு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. தேசாந்திரம் போயிட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே வழியா வர்றாங்க. வரும்போது குருநாதர் சொல்றார், போய் அந்த இடத்த போய் பாரு, அந்த அவர்கிட்ட ஏதாவது பிக்ஷை கிடைக்குதான்னு பாரு, போய் பாரு. போய் பார்த்தா அது குடிசையாவே இல்லையாங்க. பெரிய பெரிய கட்டடங்களாக உயர்ந்து நின்று மாட மாளிகையா உயர்ந்து நிக்குது. அவன் ஓடி வந்து சொல்றான், அவங்க அங்க இல்லைங்க, அது வேற ஏதோ பெரிய மாளிகையா இருக்கு, உள்ள போய் பாரு. உள்ள போய் பார்த்தா அதே மூன்று குழந்தைகள், அதே தாய் தகப்பன் மிக செல்வ செழிப்பான நிலையில் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றார், எங்களிடத்தில் ஒரு மாடு இருந்தது, அந்த மாடு எங்களுக்கு போதுமானதாக இருந்தது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் அந்த மாடு மாடு காணாமல் போய்விட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் யோசித்தோம், எங்களுக்கு எங்களுக்கான அந்த விஷயங்களில் நாங்கள் முயற்சி செய்து இவ்வளவு பெரிய வளர்ச்சியை அடைந்தோம்.
அவரு அவங்க ஒரே அந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, நம்ம எல்லார் வீட்லயும் ஒரு மாடு இருக்குது, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு, அது தரக்கூடிய பிச்சையை மட்டும் வைத்துக் கொண்டு நம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். If we dare to come out of our comfort zone, நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நம்ம வெளியில் வந்தால் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய அத்தனை பொட்டன்ஷியலும் நமக்குள் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
Sowdambika Group of Schools, Trichy, Thuraiyur, Thiruverumbur, Thottiyam, T Pettai.
அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. அரியவன் டாகாத இல்லை பொற்சாவா கருவியார் போற்றிச் செயின் முயூவ விளக்க உரை. மறவாமை என்னும் கருவி கொண்டு கடமைகளை போற்றிச் செய்தால் செய்வதற்கு அரியவை என்று ஒருவனால் முடியாத செயல்கள் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மறதி இல்லாத மனத்தால் எண்ணிச் செய்தால் ஒருவருக்குச் செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. மறதியில்லாமலும் அக்கறையுடனும் செயல்பட்டால் முடியாதது என்று எதுவுமே இல்லை.